வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்ற போது உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம காளிமா தரக்கூடிய மெசேஜ் பார்க்க போறோம். ஸோ காளியம்மன்னாலே எல்லாருக்கும் இப்போ, அதுவும் நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு தெய்வமா மாறிட்டாங்க. அவங்களுடைய அந்த ப்ரொடெக்ஷன், கதகதப்பு, இது எல்லாமே ஒரு விதமான ஒரு மன அமைதியையும் நிறைவையும் கொடுக்குது. ஸோ அதை கொடுக்கக்கூடிய விதமாக தான் நம்ம காளியம்மன் மெசேஜ் ஒரு ஒரு பதிவுலையும் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த பதிவுலையும் காளியம்மன் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். பைல் செலெக்ஷன்ல பார்க்க போகிறோம். இன்ட்ரோ முடிச்ச உடனே மூணு பைல் செலெக்ஷன் உங்களுக்கு கொடுப்பேன். மூணு பைலில் காளிமாவை மனசுல நினைச்சிட்டு ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க பைலுக்கான காளியம்மன் மெசேஜ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். உங்க பைலுக்கான மெசேஜ் பார்த்துட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் வக்ரதுண்டாய காளியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பா பதிவிடுங்க. காளியம்மன் நிச்சயமா நிறைவேற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, நிறையா ஷேர் பண்ணுங்க. ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உடனுக்குடன் அப்டேட்ல வரும் உங்களுக்கு. ஓகே, ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் கைடன்ஸ் வேணும் உங்களுக்கு, காளியம்மன் தரக்கூடிய கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும், டேரோ கார்டு ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே நிறைய விதமான ஹீலிங்ஸ் அண்ட் நிறைய விதமான டாபிக் பேஸ்டு வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக வர இருக்கு. ஸோ நிச்சயமாக நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம காளியம்மன் மெசேஜ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய மெசேஜ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
Pile number one, welcome to our reading. யாரெல்லாம் pile number ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான காளி மெசேஜ் கார்ட்ஸ் பார்க்கலாம். பைல் நம்பர் ஒன், காளியம்மன் உங்களுக்கு எப்பவுமே கூட தான் இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய புயலே அடிச்சாலும், எவ்வளோ பெரிய பூகம்பமே வந்தாலும் உங்க கூட தான் இருக்கிறாங்க. ஏன் அவங்க உங்க கூட இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லை அதை உங்களால ஃபீல் பண்ண முடியலையா? ஸோ இனிமே அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களால அதை ஃபீல் பண்ண முடியலன்னா நல்ல தூய்மையான ஒரிஜினலான ருத்ராட்ச மாலை எங்க கிடைக்குதுன்னு தேடி அந்த மாலையை வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி சிவாலயங்கள்ல தான் கிடைக்கும். ஸோ அதை வாங்கிக்கிட்டு காளியம்மன் கோவில் போயிட்டு அந்த ருத்ராட்ச மாலையை காளியம்மன் காலடியில வச்சு கிளென்ஸ் பண்ணி தர சொல்லுங்க, பிரதிஷ்டை பண்ணி தர சொல்லுங்க. அப்படி கிளென்ஸ் பண்ணி தரப்பட்ட ருத்ராட்ச மாலைய நீங்க உங்களுடைய கழுத்துலயோ உங்களுடைய கைகள்லயோ அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி இனிமே வேர் பண்ணிக்கணும். ஸோ அதை எப்போல்லாம் வேர் பண்ணலாம் அப்படின்ற போது, நீங்க கோவில் போகும்போது, உங்களுடைய வேலையில ஈடுபடும் போது, ஒரு பய உணர்வு வரும்போது அப்பெல்லாம் அதை நீங்க கொஞ்ச நேரம் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதை வேர் பண்ணுங்க, நிச்சயமா காளியம்மன் உங்களோட இருக்கிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய உணர்வு உங்களுக்கு வந்து ஏற்படும். அது மிகப்பெரிய ஸ்ட்ரென்த், பலம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதை தொடர்ந்து செய்யுங்க. அண்ட் அந்த ருத்ராட்ச மாலை நூத்தி எட்டு மாலை ஐம்பத்தி நாலு மாலையெல்லாம் இருந்ததுன்னா காளியம்மன் நினைச்சு நீங்க தியானம் செய்யலாம். ஆஹ் காளியம்மன் துதி சொல்லிக்கிட்டே கூட தியானம் செய்யலாம். இதெல்லாம் செய்யுங்க. ஸோ கண்டிப்பா எப்பேற்பட்ட புயல், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனையுடைய தாக்கம் என்னைக்குமே உங்களுக்கு பெருசா பாதிக்காது. நீங்க காளியம்மாவை கூப்பிடலாலும் சரி, அவங்களோட எனர்ஜி, அவங்களோட சக்தி உங்க கூட இருக்கும். ஸோ எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. இன்னொன்னு, நீங்க எப்ப எப்பெல்லாம் பெரிய பிரச்சனைகள், பெரிய ஒரு டீலிங்ஸ், பெரிய விஷயங்களை சாதிக்கிறீங்களோ, கடந்து வரீங்களோ, அப்பெல்லாம் காளியம்மனை மனசுல நினைச்சு எப்பெல்லாம் ஒரு மன அமைதி, மன நிறைவு உங்களுக்கு கிடைக்குதோ அப்பெல்லாம் காளியம்மனுக்கு ஒரு தட்சணை மாதிரி ஏதாவது உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அவங்க உங்ககிட்ட தட்சணை கேட்கறாங்க, அது ஒரு சாப்பாடா கூட இருக்கலாம்.
ஸோ உங்க மனசுக்கு பிடிச்சி நீங்க விருப்பப்பட்டு காளியம்மனுக்கு எந்த தட்சணை வேணாலும் கொடுங்க. ஒரு ஒரு காரியமும் இனிமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஸோ அதுதான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். அட்லீஸ்ட் அந்த தர்ச்சனையானது ஒரு தாமரை பூவையாவது கொடுங்க, அவங்க கேட்கறது அதுதான். ஓகே, ஸோ இது உங்களுக்கு காளியம்மன் இன்னைக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So first pile number two உங்களுக்கான காளியம்மன் கார்ட்ஸ். உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க வந்து எல்லாரோட பின்தங்கி இருக்கிறீங்க, எல்லா விஷயங்களையும் நான் பின்தங்கி போயிட்டேன், என் வாழ்க்கையில என்ன நடந்தது, நான் ஏன் இவ்வளவு பின்னுக்கு போயிட்டேன், திரும்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு விதமான பதட்டம், பயம், கலக்கம், அதுக்கு மீறின ஒரு நடுக்கம். இவ்வளோதான் வாழ்க்கையா, இதோட முடிஞ்சு போயிடுமா அப்படின்ற ஒரு நடுக்கம் உங்களை நடுங்க வைக்குது. மேபி உங்களோட வாழ்க்கையில ஒரு ஈவில் சோர்சஸ், நெகட்டிவ் சோர்சஸ், மற்றவங்களுடைய ஈவில் ஐ, கெட்ட சக்தி, கெட்ட கண் பார்வை, இந்த மாதிரியான விஷயங்கள்னால கூட உங்களுக்கு இப்படியாப்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். அப்போ இதனால உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பதட்ட பய உணர்வு மேற்கொண்டு அதிகமாயிட்டு இருக்கு. அது உங்களை மேலும் எந்த ஒரு நல்ல காரியங்கள்லயும் முழு மனதோட ஈடுபட முடியாம தடுத்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், மகா காளியா அவங்க உங்களுக்கு இருக்கிறாங்க. ஸோ மகா காளியா ஒரு பலம் பொருந்திய ஒரு தெய்வமா உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகள் இல்ல உங்களுக்கு வரக்கூடிய துஷ்டங்கள், துஷ்ட சக்திகள், அதை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய மகா சொரூபமா அவங்க உங்களுக்கு பின்னாடி நிக்கிறாங்க. நீங்க ஏன் இந்த விஷயம் நினைச்சு பயப்படுறீங்க? இதுல இன்னொன்னு, இதெல்லாம் நீங்க பின்தங்கினதுக்கான அர்த்தம் கிடையாது. நீங்க வேற ஒரு விஷயத்துக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க. நீங்க எந்த விஷயங்களை பின்தங்கியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய டெஸ்டினி வேற ஒண்ணு இருக்கு, வேற ஒரு விஷயம் உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கீங்க.
ஸோ அது உங்களுக்கு புரியாம நீங்க இப்படி ஒரு பயம், பதட்டம், நடுக்கத்துல இருக்கீங்க. ஸோ இனிமே அந்த நடுக்கம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அது மீறியும் உங்களுக்கு அந்த நடுக்கம் வரும்போது காளியம்மனை மனசுல நினைச்சாலே போதும், நீங்க நினைச்சாலே போதும், உங்க மனதார காளியம்மனை மனசுல இப்படி கை வச்சுக்கோங்க. உங்க மனசுல கை வச்சு காளிமா அப்படின்னு நினைங்க. நான் நினைச்சாலே போதும், உங்களுக்கான ஒரு சப்போர்ட், உங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு ஆறுதல். நம்ம அம்மா தலையை கோதி கொடுத்து தோலை தட்டி ஒரு ஆறுதல் கொடுப்பாங்கல்ல, அது உங்களுக்கு இன்ஸ்டண்டா கிடைக்கும். அது உங்களால ஸ்ட்ராங்கா உணர முடியும். ஸோ அப்போ இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். அப்போ இவ்வளோ தூரம் காளியம்மா உங்களுக்கு இறங்கி உங்களுக்கான இந்த டைம்ல எனக்கு சேவைனே வருது, உங்களுக்கான சேவை செய்ய அவங்க ரெடியா இருக்கும் போது நீங்க ஏன் உங்களுக்கு வேற ஒரு ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கு அதை மறந்துட்டு முடிஞ்ச விஷயங்களை பத்தி யோசிக்கிறீங்க? நீங்க எங்கேயும் பின்தங்கி இல்லை, நீங்க முன்னோக்கி போறதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்ல இருக்கிறீங்க, அந்த ஒரு டைம் பீரியட்ல இருக்கீங்க. அதை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஏத்திக்கோங்க அப்படின்றது தான் காளியம்மன் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. பைல் நம்பர் டூ, உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான காளியம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான Kaliamman cards. So pile number three உங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, ஆக்சுவலி நீங்கள் ஒரு டிவைன் குழந்தை, காளி தேவியினுடைய குழந்தை கூட சொல்லலாம். உங்களுக்குள்ள அந்த காளியின் சொரூபம் இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்றதுக்கான சில விஷயம் சொல்றேன். உங்களுக்கு பெருசா கோபம் வராது. ஆனா கோபம் வந்தா யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, கட்டுப்படுத்தவே முடியாது. கட்டுக்கடங்கா கோபம் வரும். அது கண்டிப்பா மோஸ்ட்லி நல்லதுக்காக தான் இருக்கும். அது கோபம் வந்துருச்சுன்னா அதோட அந்த பிரச்சனை முடிவுக்கு வரணும், முடிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு கோபம் வரும். ரொம்ப பவர்ஃபுல்லா அப்பப்போ ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மனிதரா இருப்பீங்க. எவ்வளோ வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்கு, எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலையெல்லாம் மத்தவங்க எல்லாம் வந்து இருக்கவே மாட்டாங்க, ஆளே இருக்க மாட்டாங்க அப்படியான ஒரு சூழல்ல கூட நீங்க அதையும் தாண்டி வந்திருக்கீங்க. அந்த ஒரு will power எல்லாரும் கண்டு வியக்கக்கூடிய ஒண்ணா இருக்கும். இந்த பைல் நம்பர் த்ரீய செலக்ட் பண்ண மக்கள் நீங்க இருக்கீங்க இல்லையா, உங்க எல்லாருமே இந்த கேரக்டர்ல நீங்க இருப்பீங்க. கேரக்டர்ன்றதை விட இது உங்களுடைய நேச்சர், இயல்பு.
ஸோ இது இயல்பு. ஏன்னா நீங்க காளி தேவியினுடைய ஒரு குழந்தை, உங்களுக்குள்ள அந்த இன்னர் காடஸ் தன்மை இருக்கு, அந்த ஒரு சக்தியின் ரூபம் இருக்கு, சக்தியின் தன்மை இருக்கு. ஸோ அதுதான் உங்களை இவ்வளோ பண்ண வச்சிருக்கு, இவ்வளோ தாண்டி வர வச்சிருக்கு. அப்ப அந்த சக்தியின் ரூபம் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க, கவலையா இருக்கீங்க? இனி நீங்க இருக்கக்கூடாது. இன்னொன்னு, அந்த சக்திக்கு தீனி போடுறது எது தெரியுமா? நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான். நிறைய மியூசிக் கேளுங்க, நிறைய சாங்ஸ். உங்களுக்கு உங்களுக்கு உங்க மனசுக்கு எது ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குதோ, ஒரு கூஸ் பம்ப்ஸை கொடுக்குதோ அந்த மாதிரியான சாங்ஸை கேளுங்க. அது டிவோஷனல் சாங்காக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஒரு நார்மல் சாங்காக இருந்தாலும் சரி, ஆனால் உங்க மனசுக்கு ஒரு மோட்டிவேஷன், கூஸ் பம்ப்ஸை கொடுக்கக்கூடிய சாங்ஸ் தாராளமாக கேளுங்க. சில பேருக்கு டான்ஸ் பண்றது பிடிக்கும், அதை பண்ணுங்க. அந்த கலை உணர்வுல ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்க அதை உங்க மனசுக்கு சந்தோஷப்படுற மாதிரி செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் போது கண்டிப்பா உணர்வுபூர்வமா உண்மையாவே சந்தோஷமா இருப்பீங்க. அப்படி சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டிவைன் பவர் வெளியே வரும், அந்த காடஸ் தன்மை வெளியே வரும். ஸோ இது வந்ததுனாலே போதும். நீங்க மேற்கொண்டு எதுக்காகவும் கவலையும் பட வேணாம், எதுக்காகவும் பயமும் பட வேணாம். எதா இருந்தாலும் நான் பார்த்துப்பேன், இவ்வளோ தூரம் பார்த்துக்கலையா, இது மேல ஏன் பார்த்துக்க முடியாது, கண்டிப்பா என்னால பார்த்துக்க முடியும், அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் செய்ய வைக்கிறதே காளி தான், நம்மளுடைய காளிமா தான் இதெல்லாம் நம்மளே செய்ய வைக்கிறாங்க, நம்மளுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் உங்களால உணர முடியும். ஸோ உங்களுக்கு மட்டும் அந்த ஒரு தெம்பு உங்களுக்கு மட்டும் உதவாம உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய, உங்களை நம்பி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த ஒரு உங்களுடைய அந்த சக்தி உதவிபூர்வமா இருக்கும். ஸோ எல்லாரையும் உங்களால காப்பாற்ற முடியும், எல்லாருக்கும் வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து உங்களால வெளிக்கொண்டு வர முடியும். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் இந்த விஷயங்களை செஞ்சு உங்களை நீங்க அந்த ஒரு தன்மைக்கு மீட்டு எடுத்துட்டு வாங்க. அதை செஞ்சாலே போதும். அப்ப இவ்வளோ தூரம் செய்ய முடிஞ்ச உங்களுக்கு, இவ்வளோ தூரம் பிரச்சனைய கடந்து வர முடிகிற அளவுக்கு உங்களுடைய அன்றாட தேவைகள், அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களால கடக்க முடியாதா? அது முடியும். ஸோ அதை பத்தி பெருசா யோசிக்க வேண்டாம், இதை செய்யுங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ காளிமானுடைய முழு அருள் உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. ஏன்னா அதனாலதான் உங்களுக்கு ஆரம்பத்திலே இது காளி தேவியினுடைய ஒரு பிள்ளை, உங்களுக்குள்ள ஒரு டிவைன் காடஸ் தன்மை இருக்கு, பவர் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நான் சொன்னேன். ஓகே, ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா காளியம்மன் உங்க கூட தான் இருக்கிறாங்க. அவங்க தான் உங்களை இதை செய்ய சொல்லி கைட் பண்றாங்க அப்படின்றதும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கான காளியம்மன் மெசேஜ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் காளியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நேர்களே. இன்னைக்கு நாம காளியம்மன் தரக்கூடிய மெசேஜஸ் மூணு பயலுக்கும் பார்த்தோம். ஸோ உங்க பயலுக்கான மெசேஜஸ் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா மிகப்பெரிய பெருமூச்சு விட்டுருப்பீங்க, மன நிம்மதி கிடைச்சிருக்கும், நிறைய பேர் சந்தோஷமா இருப்பீங்க, நிறைய பேருக்கு தெளிவு ஒரு பலம் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் கிடைக்க காரணமா இருந்த காளிமாவுக்கு நன்றி சொல்லும் விதமா ஓம் காளியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நிறைவேறும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணும்போது நீங்களும் அதே டைம்ல என்ன மீட் பண்ணலாம். ஓகே, நன்றி. நான் உங்கள் சாரா.